Friends, welcome to Salem Punitha's recipes. இந்த வீடியோவில் டேரி ஃப்ரீ மில்க் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. அது ஆல்மண்ட் மில்க், அதை வச்சு சூப்பராக காஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம்.
ஒரு கப் அளவுக்கு பாதாம் எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து பாதாம் மில்க் பண்ணுறதுக்கு இதை நாம் 7-8 மணி நேரம் தண்ணி ஃபுல்லாக ஊற்றி ஊற வைக்கணுங்க. இது ஊறட்டும், அப்புறமேட்டிலும் பால் எடுத்துக்கலாம். அது நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வைக்கணும். ஊறிட்டால் நல்லா பம்முன்னு ஆயிரும். பாருங்கள், பாதாம் நல்லா ஊறிடுச்சு, பெருசு பெருசாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டேன். நம்ம தோலை உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாதாம் எல்லாத்தையும் தோல் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வடிகட்டிக்கலாங்க. அதுதான் பாதாம் பால். இப்போ இதோட 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அப்புறம் இன்னொரு கப் கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாத்தில் இந்த மாதிரி ஊற்றி நம்ம வடிகட்டிக்கலாம். நல்லா ஸ்குவீஸ் பண்ணி ஆல்மண்ட் மில்க் எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா ஸ்குவீஸ் பண்ணியாச்சு. நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்தாச்சு. பால் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இதை நம்ம ஒரு கண்டெய்னரில் ஊற்றி வச்சுக்கலாம். கிளாஸ் பாட்டில் இல்லைன்னா நம்ம ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர்லேயும் ஊற்றி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா 3 to 5 டேஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். கண்டெய்னரில் ஊற்றி வச்சுக்கலாங்க. இவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? ஸ்குவீஸ் பண்ண பிற்பாடு இந்த மாதிரி நிற்கும், நல்லா நைஸாக இருக்கும். இதை வந்து சப்பாத்தி கூட, தோசை மாவு கூட, இட்லி மாவு கூடயும் கலந்துட்டு ஊற்றிக்கலாம். நல்ல சத்து. பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குது. இதில் காஃபி கூடயும் கலந்து குடிக்கலாங்க. இது வந்து ஸ்மூதி, மில்க் ஷேக்கு இதுக்கெல்லாமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மூடி போட்டு மூடி எடுத்து வச்சிடலாங்க. பாருங்க, இந்த பாதாம் இந்த எக்ஸஸை இதை நம்ம இப்படி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா ஆல்மண்ட் மில்க்கு, அது வந்து இப்படி தெளிஞ்சு இருக்கும். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இதை வந்து ரொம்ப நாளைக்கெலாம் வச்சுட்டு இருந்தால் நல்லா இருக்காது. ஒரு 4-5 டேஸ் தான் வச்சுட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சு. இதில் மில்க் அலர்ஜி இருக்கிறவங்க இதில் கூட காஃபி, ஜூஸு, ஸ்மூதி இதுக்கெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பாலுக்கு பதிலாக இதை ஆட் பண்ணிக்கலாம். காஃபி போடுற பாத்திரத்தில் நம்ம இதை ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே காய்ச்சினா அடியிலையும் பிடிச்சிக்கும், திரிஞ்சிரும். ரொம்ப அப்படியே நம்ம எப்பவும் பால் காய்ச்சுற மாதிரி காய்ச்சக்கூடாதுங்க. இப்போ மீடியம் ஹீட்டில் காஞ்சிட்ருக்கு. நான் அடிக்கடி இப்படி கலந்து விட்டுறேன். நல்லா சுருக்குன்னு சூடானதும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். கொதிக்கக்கூடாது. நல்லா சுருக்குன்னு சூடாயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். டம்ளரில் நமக்கு தேவையான சர்க்கரை, நம்ம எந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு சர்க்கரை. இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்ருக்கேன். டிகாஷன் இருந்தால் டிகாஷன் சேர்த்துக்கலாம், காஃபி டிகாஷன். நான் இன்றைக்கி வந்து இன்ஸ்டன்ட் காஃபி தான் சேர்த்துறேன். ஒரு சிலருக்கு லைட்டாக பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து நல்லா டார்க்காக இருந்தால் தான் பிடிக்கும் காஃபி. இப்போது நம்ம பாலை இதோடு சேர்த்துக்கலாங்க. எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்க்கலாங்க. இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. நாம் எப்பவும் குடிக்கிற மாதிரி இல்லாமல் இது வந்து இந்த ஆல்மண்ட் டேஸ்ட் இருக்குது, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது வேறு டேஸ்ட்டில் இருக்குது, வித்தியாசமான காஃபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மில்க் அலர்ஜி இருக்கிறவங்க தாராளமாக இதில் காஃபி போட்டு குடிக்கலாங்க. டீயும் குடிக்கலாம். இதில் இதே மாதிரியே டீயும் செஞ்சு குடிக்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.